வணக்கம். நான் வந்து சிறு வயதில் வந்து எங்கள் வீட்டில் ஒரு நாய் வளர்த்தோம். எனக்கு ஒரு தம்பி உண்டு. அது கூட வந்து ஒரு இரண்டாவது சகோதரனாகவே வந்து அந்த நாயும் எங்களோட வளர்ந்துச்சு. அந்த நாய் வந்து அதுக்கு ராமுன்னு பேர். ராமு வந்து எல்லா வகை உணவுகளையுமே சாப்பிடும். அப்போ வந்து அதுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுன்னா, ரெண்டு மூணு நாள் சாப்பிடாது. அப்போ எங்களுக்கு வந்து அது உண்ணாவிரதம் இருக்குதுன்னு புரியல. ஐயையோ ரெண்டு மூணு நாள் சாப்பிட மாட்டேங்குதே சாப்பிட மாட்டேங்குதேன்னு நினச்சிட்டே இருப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து சுற்றி இருக்கிற புல்லெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்துகிட்டே இருக்கும். மண் மண்ணில் வந்து குழி தோண்டி படுத்துகிட்டே இருக்கும். அது வந்து அப்போ வந்து மண் குளியல் பண்ணி உண்ணாவிரதம் இருக்குதுங்கிறது எங்களுக்கு புரியல. ஆனால் ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்திங்கன்னா அது அந்த சாப்பிட்ட புல்களெல்லாம் வந்து வாந்தி எடுத்துகிட்டு தன்னை தானே வந்து அது சரி செய்து கொள்ளும். அதுக்கப்புறம் மீண்டும் வந்து பழையபடி உணவு சாப்பிட ஆரம்பிச்சிடும். அந்த நாய் வந்து உள்ளுணர்வால் உந்தப்பட்டு அந்த மாதிரி உண்ணாவிரதம் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அது உண்ணாவிரதம் இருக்குதுன்னோ, அது இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி உண்ணாவிரதம் இருந்தால் உடம்பு சரியாயிருன்னோ எனக்கு தெரியல. ஒரு மனுஷியாக இருக்கிற எனக்கு தெரியல. ஆனால் வெறும் ஐந்தறிவு கொண்ட நாய்க்கு வந்து அது தெரியுது உள்ளுணர்வால். எனக்கு வந்து இயற்கை உணவு பற்றியும் இயற்கை சிகிச்சைகள் முறைகளை பற்றியும் வந்து புத்தகங்கள் படித்து தான் தெரிஞ்சுது. இப்போ வந்து விலங்குகளுக்கு வந்து நம்மளை விட உள்ளுணர்வு வந்து அதிகமாகவே இருக்குது. இது என்ன காரணம்னா வந்து திறந்த வெளி வாழ்க்கை தான் காரணம். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன். எல்லாம் நன்மைக்கே. அனைத்திற்கும் நன்றி.